அஹ் இன்றைய தினம் தனியார் பேருந்துகள் வந்து மிக வேகமாக சென்று தொழில் போட்டி காரணமாக பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி அஹ், அதிக விபத்துகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது ஒரு வாடிக்கையான ஒரு நிகழ்வாகி உள்ளது. எனவே இன்றைய தினம் வந்து தனியார் பேருந்துகளுக்கு வேக கட்டுப்பாடு பொருந்தி ஜிபிஎஸ் மற்றும் உள்ளேயும் வெளியேயும் சிசிடிவி கண்காணிப்பு பொருத்தி மாதாந்திரமாக அதை கணக்கிட வேண்டும். மற்றும் அதிக சத்தம் எழுப்பக்கூடிய ஒலிப்பானை, தடை செய்யப்பட்ட ஒலிப்பானை பயன்படுத்துவதை கட்டுப்படுத்தவும், அஹ், ப- பேருந்துக்குள்ள அதிக சத்தத்தோடு கூடிய ஒலிபெருக்கி பயன்படுத்தி பாடல் இசைத்து கொண்டு வெளியே வருகின்றனர். அதனால பிற பேருந்துகள்ல இருந்து அடிக்கக்கூடிய அந்த ஹார்ன் சவுண்டு டிரைவர்களுக்கு கேட்காம அவங்க அதிகமான விபத்துகளை ஏற்படுத்துகின்றனர். இதெல்லாம் சொல்லி இன்னைக்கு அதெல்லாம் கட்டுப்படுத்தணும் அப்படின்னு மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளோம். நன்றி, வணக்கம். என்னுடைய பேர் we Paulraj, ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி.